ஐயா வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆமா, ஏன்னா ஒரு எட்டு மாடு வந்துச்சு, நாலு வித்தாச்சு, நாலு நிக்கி.
நீங்க எத்தனை மாடு கொண்டு வந்து என்ன ஐயா? நாலு நிக்கு. இந்த மாடை பத்தி சொல்லுங்க ஐயா. கைப்பால் மாடு, ஆறு பல்லு கிணறு, கைப்பால் மாடு தான்.
இது ஆறு பல்லு கிடாரி. நம்ம கைப்பால் மாடு தான்.
கறவை எவ்வளவு இருக்கும்?
ரெண்டு வேலையும் எட்டு லிட்டர் இருக்கும்.
எட்டு லிட்டர் ஓடும்.
ஆமா,
சரி, கன்ஃபார்மா ஒரு ஆறுக்கு தப்பு வராது.
எட்டு தெளிவா, ஒன்பது சொல்லி எட்டு தெளிவா இருக்குங்க.
எட்டு தெளிவா இருக்கு அப்படித்தானே?
ஆமா, முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
விலையில எவ்வளவு சொல்லுதிய? முப்பத்தஞ்சு குறைச்சு விடல.
ஆமா, வந்தா குறைச்சு கொடுத்துவிடும்.
அந்த மாடை பத்தி சொல்லுங்க. இது எத்தனை மாடு?
இது ரெண்டாயிரத்து மாடு தான், இளந்தோலை தான்.
இளந்தோல். சரி, கண்ணு என்ன கண்ணு?
நம்ம ரெண்டு வேலையும் ஒரு கண்ணு காலங்கண்ணு.
காலங்கண்ணு. விலையில எவ்வளவு சொல்லுதிய?
ஆமா, விலையில முப்பது ரூபா சொல்லுது.
முப்பது ரூபா. கறவை எவ்வளவு வரும் ஐயா?
ரெண்டு வேலையும் ஒரு ஏழு லிட்டர் இருக்குமே.
ரெண்டு வேளையும் ஏழு லிட்டர் பால் இருக்கும்.
ஆமா,
சரி, ஓகே. இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இது கொஞ்சம் உடசலா இருக்கு
உடசலா இருக்கு. மாடு நல்ல மாடு.
மாடு, கொஞ்சம் நாடு மாடு கிராஸோ?
நாட்டு மாடு கிராஸு.
கிராஸ். கறவை எவ்வளவு இருக்கும்? கண்ணு என்ன கண்ணு?
கறவை ரெண்டு வேலையும் ஒரு ஒன்பது லிட்டர் ஓடுமுங்க.
கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
கண்ணு பொட்டை கண்ணு
கண்ணு பெட்டை கண்ணு. பால் எவ்வளவு சொன்னீங்க?
ஒன்பது லிட்டர் இருக்குங்க.
ஒன்பது லிட்டர் இருக்கும்.
ஆமா, தப்பு இருக்காது.
ஒரு ஏழு வரைக்கும் தப்பு இருக்காது, தப்பு இருக்காது. இந்த மோடி டைப் கொம்பு இல்லாத மாடு, கை கறவை வைக்க என்ன செய்யாது, சூப்பரா இருக்கு.
அது கை கறவை. ஆமா, இருக்கு. குணம் பார்த்து சூப்பரா இருக்கு. ஆமா, கறவை ரெண்டு வேலையும் எட்டு லிட்டர் இருக்கும்.
கறவை எவ்வளவு வருங்கய்யா? எட்டு லிட்டரு. ஒரு ஆறு தப்பு.
வணக்கம்.
ஒரு கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
சரி, மாடு எத்தனை மாடா இருக்கும்?
தலையத்து
தலையீத்து மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
கலைங்கண்ணு.
கண்ணு காலங்கண்ணு. மாடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கும்?
மாடி நீ இருபது நாள் ஆகுது.
இருபது நாள் ஆகுது. மடியே காணலையே. பால் எவ்வளவு இருக்கும்?
கண்ணுட்டு குடிச்சுதான்.
கண்ணுட்டி குடிச்சிட்டா பால் எவ்வளவு இருக்கும் ஐயா?
ஆ, ஒரு நாலு மணி ஏழு லிட்டர் இருக்கும்.
நாலு மூணு ஏழு லிட்டர் பால் கன்ஃபார்மா இருக்கும்.
கன்ஃபார்மா இருக்கும்.
விலையில எவ்வளவு சொன்னாங்க ஐயா?
நாற்பது ரூபா சொன்னான்,
நாற்பது ரூபா சொன்னாங்க. ஆனா இளம் பொருள் தானே, நம்பி வாங்கலாம்.
முப்பத்தோரு ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
முப்பத்தொன்னு முடிச்சிருக்க. பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
ஆ முப்பது ரூபாய் வாங்கலான்னு வாங்கிச்சா மலைக்கு வந்து வாங்கியாச்சு.
எவ்வளவு மதிச்சிய? ஓ, விலைக்கு வந்து ஆனா முப்பது ரூபாய்க்கு காணும்.
வாங்கியாச்சு.
இந்த மாடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்?
ஆ, அது நாலு அஞ்சு பேத்து பத்து இது வச்சுக்கலாம்.
பத்து இது அவார்ட்ல வச்சுக்கலாம். எத்தனை பேர்ல இது எப்படி இருக்குங்க? நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
பத்து மாடு இருக்கு.
பத்து மாடு வச்சிருக்கீங்களோ?
ஆமா,
சரி, ஒரு லிட்டர் பால் எவ்வளவு நம்ம ஏரியால?
நம்ம ஏரியாவில் முப்பத்தஞ்சு ரூபா இருக்கு.
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ரூபா ஒரு லிட்டர் பால்.
ஆமா,
சரி, என்ன தீவனம் கொடுக்கீங்க? புல்லுலாம் வச்சிருக்கீங்களா? எப்படி புல்லு வைக்கலாம்.
இது புல்லு வைக்கல தான். ஆமா,
சோ அடை தீவனம் கொடுப்பீங்க? புண்ணாக்கு தவிடலாம்.
புண்ணாக்கோட குச்சி புண்ணாக்கு, பைப்புரா புண்ணாக்கு.
ஓ, அது நல்லா இருக்குண்ணே.
ஆமா, நல்லா இருக்கும்.
குச்சி புண்ணாக்கு நல்லா இருக்கா இல்ல கடலை புண்ணாக்கு நல்லா இருக்குமா ஐயா?
கடலை புண்ணாக்கு நல்லா இருக்கும். பைப்புரா புண்ணாக்கு தான் நாங்கள் போடுவோம்.
ஓ, ரேட்டு கூடனா கடலை புண்ணாக்கு.
ஆமா,
சரி, இது கண்ணுட்டு ரெண்டு சுழி இருந்த மாதிரி இருக்கு.
ஒரே சுழி தான்.
ரெண்டு சுழி இருக்கா இல்லையா?
ஆ, யோகா தான்.
வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஒரு கண்ணு மாடு, கண்ணு மாடு.
ஒரு கண்ணு மாடு.
இந்த மாடு என்ன நிறம்னு இது ஒரு வித்தியாசமா இருக்க.
இது வந்து மால் மாடு, கரசம் மால் மாடு.
கருச மால் மாங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
அதான் வித்தியாசமான கலரு.
கறவை கறவை ரெண்டு வேளைக்கும் பத்து லிட்டர் இருக்கும்.
கறவை எவ்வளவு இருக்கும் என்ன அதுனே? பத்து லிட்டர் ஓடும். ஒரு ஒன்பதுக்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆமா, ஒன்பது கிலோ பத்துக்கு கேரண்டி கொடுக்கலாம்.
பத்து கேரண்டி கொடுக்கலாம், ஒன்பதுக்கு வச்சுக்கலாம் அப்படிதானே?
ஒன்பதுக்கே கேரண்டி வச்சுக்கோ. ஆமா,
சரி, ஒன்பது லிட்டர் பால் கன்ஃபார்மா இருக்கும். கண்ணு காலங்கண்ணு புழுக்குனே?
கண்ணு காலங்கண்ணு
கண்ணு காலங்கண்ணு. மாடி எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஒரு ஒன்று ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு மாசம் இருக்கும். விலையில எவ்வளவு சொல்லுது என்ன அதுனே?
முப்பத்தெட்டு ரூபா சொன்னேன்.
முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் சொல்லுதிய. எது வரை கேட்காங்கண்ணே?
முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கேள்வி.
முப்பத்தி ரெண்டு வரை கேள்வி. எவ்வளவு ஃபைனலா உடுவிய?
ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலுல வெட்டலாம்.
முப்பத்தி மூணு முப்பத்தி நாலுலாம் விட்டுறலாம். ஒரு சம்சாரி வாங்கிட்டு போனா எத்தனை வருஷம் அந்த மாடை வச்சுக்கலாம்ண்ணே?
ஆமா, அது இன்னொரு மூணு இதுக்கு வச்சுக்கலாம்.
மூணு ஈத்து வச்சுக்கலாம். ஏன் தன்காட்டு மாடுண்ணே?
ஆமா, பேட்டரி எசன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும்.
ஃபேட்லாம் நல்லா இருக்குங்களா? எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம எந்த வியாபாரிண்ணே?
நமக்கு சக்கரைக்குடி
செக்காரக்குடி. உங்க நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தி ஆறு ஐநூத்தி ஐம்பது எழுபத்தி மூணு ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு.
ஆ, ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு. சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
இது கரண்ட செம்பரைன்னு சொல்லலாம்.
செம்மரை, செம்மரை, செம்புத்துன்னு சொல்லுவாங்க.
செம்பரை. ஆமா, செங்குத்து இது.
சரி, ஓகே.
மாடு கறவை எவ்வளவு இருக்கு? என்னையாது எத்தனை ஆயிரத்து மாடு?
இது இது கறவை ஒரு எட்டு லிட்டர் தெளிவாக இருக்கும்.
எட்டு லிட்டர் தெளிவா இருக்கு. எத்தனை ஆயிரத்து மாடு இது?
இது மூணாயிரத்து.
மூணாயிரத்து மாடு. கண்ணு காலங்கண்ணு தானே?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு. இது எவ்வளவு விலை சொல்லுதிய?
இது முப்பத்தெட்டு ரூபா சொன்னேன்.
முப்பத்தெட்டாயிரம் முப்பத்தெட்டாயிரம் சொல்லுதிய. ஆனா காட்டு மஞ்சள் எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
அதில் ஒரு முப்பத்தஞ்சுனா கொடுக்கலாம்.
முப்பத்தஞ்சுனா விட்டுறலாம். சந்தை எப்படின்னா இந்த வாரம் சுமாரா தான் இருக்கு.
இந்த வாரம் சந்தை கொஞ்சம் சுமார் தான்.
அந்த அளவு இழுப்பு இல்லை, அப்படிதானே?
பால் மாடு இழுப்பு இல்லை, மித்த மாடு இழுப்பு, பால் மாடு இழுப்பு இல்லை, சுமாராக தான் இருக்கு.
பால் மாடு இழுப்பு இல்ல, ஆ சுமாரா தான் இருக்கு. சரி, வணக்கம்.
வணக்கம் அபி.
எப்படி இருக்கிய? காளமாட்டு வியாபாரி, மேலப்பாளையம் சந்தையிலே நீங்க தான் காளமாட்டு வியாபாரி.
ஆமா
ரெண்டு மாடு கொண்டு வந்திருக்கீங்க, அப்படிதானே?
ஆமா, பல்லு இப்பதான் முளைக்குதுப்பா, இப்பதான் பல்லு முளைக்குது.
ரெண்டு மாடு பல்லு எப்படி என்ன யாதுனே? ஆ பல்லு முளைக்குது. சரி, ஓகே. விலை எப்படி சொல்லு, என்ன யாதுனே?
விலை நான் ஒரு எண்பதாயிரத்துக்கு விற்கலான்னு பார்த்தேன்.
எண்பதாயிரம் கொடுக்கலான்னு பாத்திய.
ஆமா, எழுபத்தெட்டாயிரத்துக்கு வாங்கினது.
எழுபத்தி எட்டு வாங்கினது. வண்டி வாடகை எல்லாம் சேர்த்தாலே இங்க எண்பத்தி ரெண்டு ஆயிரம் வாடகை.
ஆமா, எழுபத்தஞ்சுக்கு வாங்கினது மூவாயிரம் வாடகை, எழுபத்தெட்டாயிரம் முதலு.
சரி, ஓகே.
இப்ப எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு கட்டாயமா கேட்காங்க,
கட்டாயமா கேட்காங்க, கொடுக்க முடியாது.
முடியாது.
எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய என்ன யாது?
முதல் வந்தா விட்டுறலாம்.
சரி, என்ன என்ன வேலைக்கெல்லாம் பழக்கிருக்கிய?
உழவு வண்டி
ம், வேற வண்டி மாடு குணத்துல அப்படி இருக்கும் என்ன அது?
நல்ல குணம்.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடு?
இது ஒரு பத்து வருஷம் வச்சுக்கலாம்
பத்து வருஷம் வச்சுக்கலாம், கவலைப்படாம வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கியா? ஒரு கண்ணு மாடு வச்சிருக்கியா தானே?
ஆமா ஆமா, கண்ணு கலங்கண்ணு.
கண்ணு என்ன கண்ணு? கண்ணு கால கண்ணு. மாட்டுல பால் எவ்வளவு இருக்கு? என்ன அது ஜெர்சி கிராசான மாடு. பால் எவ்வளவு இருக்கும்?
பால் பால் ரெண்டும் பத்து எட்டு தப்பாது.
பத்து இருக்கும். எட்டுக்கு தான் போறாது.
ஆமா, ஏழு முப்பத்தி எட்டு ரூபா சொல்லுது, எட்டு சொல்லுது.
விலை எவ்வளவு சொல்லுது என்ன அது? முப்பத்தி முப்பத்தெட்டு ரூபா தான் சொல்லுதிய.
ஆமா
நல்ல பால் பால் கொம்பு எல்லாம் இருக்குன்னு பையன் எவ்வளவு விடலாம்?
ஆமா ஆமா ஆமா, அரிசி கேட்டால் கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு கேட்டா கொடுத்துடலாம். இந்த மாடு வாங்கிட்டு போனா எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம?
ஆமா, நான் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
பத்து வருஷம் வச்சுக்கலாம். சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
ஆமா,
கருப்பு வெள்ளை நாற்பத்தி மூணு ரூபா.
நாற்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
கண்ணு மாடா அப்படி கைப்பால்.
கைப்பால்
கறவை எவ்வளவு இருக்கும்? ஏழாம் இருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? அது பால் நல்ல பால் இருக்குண்ணே, தெளிவா இருக்கு.
இல்லை இல்லை, சென்னையில் சொல்ல முடியாது, பால் இருக்கு. ரெண்டு தடவை பத்து லிட்டர் தெளிவாக இருக்கு.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
ஒரு நாற்பது ரூபா விட்டுடலாம்.
நாற்பது ரூபா விட்டுறலாம். சரி, அந்த மாடு அடுத்த மாடு முப்பத்தி ஒன்பது சொல்லிய.
அது முப்பத்தி ஒன்பது சொல்லுது. ஆமா ஆமா, ரெண்டு தடவை எட்டு இருக்கும்.
அது கறவை எவ்வளவு இருக்கும்? என்ன அது எட்டு இருக்கும். எட்டுக்கு தப்பு இருக்காதோ?
ஆமா ஆமா,
சரி, விலை எவ்வளவு சொல்லுது அது?
அதான் முப்பத்தி எட்டு நான் அஞ்சு கேட்டால் கொடுத்துடலாம்.
ஆ சரி, இந்த மாடு இது ஒண்ணு உடசலா இருக்கு.
ஆமா, கொஞ்சம் உடஞ்சதான்.
கறவை எவ்வளவு இருக்கும்?
அது ரெண்டு பத்து லிட்டர் இருக்கு.
பத்து லிட்டர் இருக்கு. ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
அது முப்பத்தி மூணு சொல்லுது.
முப்பத்தி மூணு. இந்த மாடு லாஸ்ட்
லாஸ்ட் வந்து நாற்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
நாற்பத்தி மூணு. ஃபைனல் எவ்வளவு விடலாம் ஐயா?
நாற்பது ரூபாய் கிலோ எடுத்தா கொடுக்கலாம்.
சரி, சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இன்னைக்கு ரொம்ப செம்பல் எங்க மாதிரி சரியா விற்கிறேன் இன்னைக்கு.
விற்கவே இல்லைன்னா மாடு அப்படியே நிக்கு. நம்ம எந்த ஊர் வியாபாரி?
இன்னைக்கு அப்படியே நிற்குமா? ஜனவரி கறிவலம் கறிவலம்.
ஆ கறி விலை வியாபாரி. சந்தையில ஒரு அருமையான ஹச்சப் கிராஸான மாடு, சூப்பர் மாடு கொண்டு வந்திருக்கீங்க. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு பட்ட கண்ணு.
கண்ணு பெட்டை கண்ணு. அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு வாங்கிட்டு போறவங்களுக்கு அப்படிதானே? மாடு தலைத்து மாடு தான் உங்களுக்குண்ணே. நல்ல கிளி கொம்புல இருக்கு, நல்லா அழகு அழகுல இருக்க மாடு. கறவை எவ்வளவு இருக்கு? என்ன அதுனே?
கரை நாலு நாள் எட்டு இருக்கும்.
நாலு நாள் எட்டு லிட்டர் பால் இருக்கு. நல்ல ரோஸ் காம்பல அமைஞ்சிருக்கு. கன்ஃபார்ம் ஒரு ஏழு லிட்டர் இருக்கும் அப்படிதானே? எவ்வளவு விலை சொல்லுவீங்க?
முப்பத்தி நாற்பது ரூபா சொல்லுது.
நாற்பது ரூபா சொல்றீங்க. ஃபைனல் எவ்வளவு நான் விடுவீங்க?
இல்லை,
எவ்வளவு வரை கேட்காங்க?
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க.
முப்பது. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
நாற்பது ரூபா விடணும்.
நாற்பது கொடுப்பீங்க. அதுக்கு வணக்கம். சந்தையில எருமை சரியான எருமலா கொண்டு வந்திருக்கேனே, நல்ல டாப் எருமை.
நம்ம விலையே இல்லையே, விலையே இல்லையே, விலையே இல்லை.
விலையே இல்லைண்ணே. சரி, கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு கிடாக்கணும்.
கண்ணு கிட்டா கண்ணு. சரி, ஓகே. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
மாடு நாலாயிரத்து.
நாலாயிரத்து மாடு. கறவை எவ்வளவு இருக்கும்?
தரம் ஒன்பது இருக்கும்.
ஒன்பது இருக்கும். கன்ஃபார்ம் இருக்குண்ணா? ஒரு எட்டு தப்பு இருக்காதா?
கண் இல்லை இல்லை ஒன்பதே இருக்கும்.
ஒன்பதே இருக்கும் கேரண்டி. நீங்க சம்சாரியா வியாபாரியா?
கேரண்டி. ஆமாம், சம்சாரி.
நீங்க சம்சாரி. உங்க வீட்டுல உள்ள மாடு தானா? வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கிய?
நம்ம வீட்டு மாடு வீட்லயே கண்ணுட்டி தான். பதிமூணு மாடு இருக்கு.
பதிமூணு மாடு வச்சிருக்கிய. சரி, என்னாச்சு? இதை கொடுக்க வந்தாச்சு, பார்க்க முடியலையா?
ஆனால் மாடு பயந்து ஈனுது,
தொலைந்து ஈனுது, பார்க்க முடியல, பார்க்க முடியல.
ஆ பார்க்க முடியல. அவ்வளோ வயசு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஆக போகுது.
சரி சரி சரி, ஓகே ஓகேங்கய்யா. ஒரு லிட்டர் பால் எவ்வளோங்கய்யா?
ஒரு பால் எழுபது ரூபா.
எழுபது ரூபா கொடுத்துட்டு இருக்கியா? நம்ம நமக்கு எந்த ஊருங்கய்யா?
சுத்தமான பால். நம்மளுக்கு குறுக்கு தர சீர் கிராமம்.
ஆ குரு ஓ குறும்புத்துறை. சரி, ஓகே ஓகே. சரி, விலை எவ்வளவு சொல்லுது என்ன அதியா?
எல்லாம் ஐம்பத்தஞ்சு சொன்னேன்.
ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லிய. எவ்வளவுனா ஃபைனலா விடலாங்கய்யா?
ஐம்பது ரூபா விட்டுறலாம்.
ஐம்பனா விட்டுறலாம்.
வணக்கம் வணக்கம்.
ஆனா சம்சாரியா வியாபாரி? அண்ணா சம்சாரி.
நாங்கள் சம்சாரி.
ரெண்டு காலை கொண்டு வந்திருக்கேன், ஜம்மு இருக்குண்ணா. ரெண்டு காலை நாட்டு காலை புழுக்குண்ணே.
இது காங்க.
ஓ, காங்க ஒரிஜினல். பல்லு எப்படி என்ன அதுண்ணே?
பல்லு கடைச்சந்து.
ஆ கடை சேர்ந்துட்டு.
கடைச்சந்து.
எந்தூரு உங்களுக்கு?
எங்களுக்கு முக்கூடல் பக்கம்.
முக்கூடல் பக்கம். சரி, ஓகே. இந்த காலை எப்போ நீங்க வாங்குனீங்கண்ணே?
நாங்கள் இது சந்தையில் தான்.
சந்தை எப்போ வாங்குனீங்க? எத்தனை எப்போ?
நாங்கள் வாங்கி போகிற ஏழு எட்டு மாதம்.
எட்டு மாசம் இருக்கும். உங்க வேலைக்காண்டி வாங்கினீங்க அப்படிதானே? மரம் அடிக்க வைக்க வாங்குனீங்க.
ஆமாம் ஆமாம்,
மரம் அடிச்சு முடிச்சு எல்லாம் வேலை முடிஞ்சிட்டு முடிஞ்சிருச்சு.
எல்லாம் முடிஞ்சிடுச்சு.
அதனால குடுக்கலாம்னு கொண்டு வந்து கொண்டு வந்துட்டீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், இன்னொரு ஜோடி கிடக்கனால அது கொடுக்கேன்.
இன்னொரு ஜோடி வச்சிருக்கீங்களோ? சரி, இது விலை எவ்வளவு சொல்லுதீனே?
ஆமாம், இன்னொரு ஜோடி. இது நாங்கள் ஒரு ரூபா சொல்கிறோம். ஒரு லட்ச ரூபா.
ஒரு ரூபா சொல்லுதியா? ரெண்டு சேர்த்து ஒரு லட்ச ரூபா சொல்லுதியா?
ஆமாம்,
இதுவரை கேட்காங்கண்ணே?
இங்கே எழுபத்தஞ்சி எண்பது வரைக்கும் கேட்காங்க.
எழுபத்தஞ்சு எண்பது இருபதாயிரம் கம்மியா தான் கேட்காங்க.
கேட்காங்க.
நீங்க வாங்கின விலை எவ்வளோண்ணே?
நான் வாங்கின விலை எனக்கு எழுபத்தெட்டாயிரம் ரூபா. மாடு வீடு இருந்து அப்போ ரொம்ப மெலிசு, ரொம்ப உடஞ்சி இருந்துச்சு.
எழுபத்தெட்டாயிரம் ரூபா. அப்போ மாடு வந்து உடசலா தான் இருந்திருக்கும், மெலிஞ்சுதான் இருந்துச்சு. நீங்க தான் நல்லா தேத்திருக்கீங்க.
ஆமாம்,
தேத்தனா என்னெல்லாம் கொடுக்கணும்? மாடை வாங்கிட்டு போய்
நான் இந்த தவிடு புண்ணாக்கு தான்.
தவிடு புண்ணாக்கு, பருத்தி விதை இதெல்லாம் வச்சா நல்லா ஜம்முன்னு ஆயிரும் அப்படிதானே?
கஞ்சி. ஆமாம், பருத்தி போட்டாது.
ஆனா குணமே நல்ல மாட்டேனே, நல்ல சாதுவான குணம் தான்.
நல்ல மாடு. எங்க சின்ன பையன் தான் வந்து கட்டுவாங்க.
ஓ, அவ்வளவு சாதுவான மாடு தான். திருக்கணங்குடி வியாபாரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்ல மாடா கொண்டு வந்திருக்கேன் இன்னைக்கு. மொத்தம் நாலு மாடு நிக்க போலுக்குறேன். மொத்தம் எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
அஞ்சு மாடு குழந்தை.
அஞ்சு மாடு. ஒண்ணுதானே கொடுத்துருக்கீங்க போலுக்குறேன். இதே முடித கண்டிஷன் ஆயிட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மாடு நல்ல மாடு இல்லையா?
சரி, நல்ல மாடுண்ணே. சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
ஆமாம். முப்பது ரூபா சொன்னேன். சென்னை மாடு.
முப்பதுல சென மாடு எத்தனை மாசம் செனையா இருக்கீங்க?
ஒம்பது மாதம் ஆக போகுது.
ஒன்பது மாசம் சென. மடி இறங்கிட்டு போலுக்குறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பத்து நாளா கண்ணு போட்டுரும். எத்தனை ஆயித்தா இருக்குங்கய்யா?
ஒரு மூணாச்சு.
மூணா ஈத்து. எவ்வளவு ஃபைனலா விடலாம் ஐயா?
ஒரு முப்பது ரூபாய்னா விட்டுறலாம்.
முப்பது ரூபா விட்டுறலாம்.
ஆமாம்
சரி, நல்ல மாடு. இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இது கொஞ்சம் உடசலு. இது மாடு கண்ணு மாடு தானே?
ஆமாம் ஆமாம்.
இது என்ன கண்ணுங்கய்யா?
கொச்சகண்டி.
பெட்டை கண்ணு. கறவை எவ்வளவு இருக்கியா மாட்டுல?
கறவை ஒரு நாலு நாலரை இருக்கு.
நாலு நாலரை இருக்கு. சரி, ஓகே. நல்லா ரோஸ் காம்ல அமைஞ்சிருக்கு. இது எவ்வளவு விலை சொல்லுதியா?
முப்பத்தி ஏழு ரூபா கேட்டேன்.
முப்பத்தி ஏழு. ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
முப்பத்தஞ்சு ரூபா விடலாம்.
முப்பத்தஞ்சு விடலாம். இந்த மாடு நல்ல மாடுனா நல்லா வளர்த்துருக்காங்க உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது கண்ணு மாடா எப்படி?
இது கை கறவை.
கை கறவை. இது பால் எவ்வளவு இருக்கீங்க மாட்டுல?
இது அஞ்சு நாலு இருக்கு.
அஞ்சு நாலு இருக்கு. சரி, ஒரு ஆளுக்கு தப்பு வராது. எவ்வளவு எவ்வளவு விலை சொல்லுதியா?
முப்பத்தி ஏழு கேட்க.
ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு விட்டுருவேன்.
முப்பத்தி மூணா விட்டுறலாம். இந்த மாடு நெத்தி வெள்ளை அழகா இருக்க. கறவை வெள்ளை வெள்ளையா இருக்கும் ஐயா?
கறவை.
கறவை ஆ
இப்போ கறவை ஒரு அஞ்சு அஞ்சரை இருக்கும்.
அஞ்சு ரூபா இருக்கும் அப்படிதானே? கண்ணு மாடு ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
ஆமாம்.
அந்த எப்படி இருக்கிய?
வணக்கம்யா. ஐயா நல்லா இருக்கையா?
ஆளை பார்க்கவே முடியலையே. நல்ல தரகு பாக்கிய சந்தையில நல்ல லாபம் பாக்கிய.
ஆமையா, ரெண்டு வாரம் முடிஞ்சிச்சு. ஆமையா ஆமையா ஆமா ஆமையா.
சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க. எத்தனாயிரத்து மாடு?
ஐயா ரெ- மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து மாடு. கண்ணு மாடா கைப்பால் மாடா?
அது கை கை கண் மாடு.
கண்ணு மாடு தான். கண்ணு என்ன கண்ணு?
அந்த பொட்டக்கண்ணு
கண்ணு பெட்டை கண்ணு. மாடுல எவ்வளவு பால் இருக்குன்னு சொல்லியிருக்காவியா?
ஒரு அஞ்சு நாள் ஒன்பது
ஒன்பது சொல்லிருக்கா. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்குங்கய்யா?
நாலு மணி ஏழு இருக்குங்களா?
நாலு மூணு ஏழு இருக்கும் கண்டிப்பா, அப்படிதானே?
ஆமையா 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 ஆமையா.
கன்ஃபார்ம் இருக்குமா? யாருக்கு வாங்கி கொடுத்துருக்கிய? வாங்கி கொடுத்துருக்கிய. விலை எவ்வளவு சொன்னாவையா?
முப்பதாயிரம்யா.
ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவ?
முப்பத்தெட்டாயிரம்.
முப்பத்தெட்டாயிரம் சொன்னாவ.
ஆமா, முப்பதாயிரம் இருபத்தஞ்சு ரூபாய் மதிச்சோம்.
நீங்க எவ்வளவு எவ்வளவு மதிச்சிய? இருபத்தஞ்சு ரூபா மதிச்சிய. அந்த கிலோ இருபத்தி எட்டுன்னு முடிச்சிருக்கிய.
ஆமா, இப்ப இருபத்தெட்டாயிரம் முடிச்சிருக்கு. ஆமாய்யா.
சரி ரைட். இந்த மாடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாங்கய்யா?
ஐயா அஞ்சு பத்து வருஷம் வச்சுக்கலாம்.
பத்து வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமாய்யா, அதெல்லாம் தாங்க முடியாது.
வேலை அப்படி தாங்குமா? எப்படி இது தன்காட்டு மாடா? எப்படி தன்காட்டு மாடு தான்.
இது தங்காட்டு மாடு. ஆமாய்யா, இருவரை மாடியா நல்லா இருக்கும்.
தன்காட்டு மாடுனா எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? இருபரேன்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்?
அது அது வந்து அது இளைக்காது வைக்காது.
ம் தன்காட்டு மாடு இழைக்காது.
தங்காட்டு மாடு இழப்பு வராது.
சரி சரி.
மேய்க்கா வயக்காட்டுல மேயும்.
ம் சரி, நீங்க தரகு தான் பாக்கிய.
அதனால வருமையா. ஆமாய்யா.
சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வணக்கம். புதூர்.
புதூர்ல இருந்து வரீங்க. ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
கண்ணு கா காளை கண்ணு அப்படிதானே? மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குமா?
தலைத்து மாடா.
தலையீத்து மாடு. கறவை எவ்வளவு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க?
எவ்வளோ இருக்குன்னு சொல்லலை, அவங்க சொல்லியிருக்காங்க.
உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
மூணு மூணு இருக்கும்னு நினைச்சிருக்கேன்.
மூணு மூணு ஆறு லிட்டர் பால் இருக்கும்.
ஆமா,
சரி, விலை எவ்வளவு சொன்னாங்க?
முப்பத்தாறு
முப்பத்தாறு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டுன்னு முடிச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, இதுதான் பஸ் மாடு.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க? ஃபர்ஸ்ட் மாடு. இதுக்கு முன்னாடி மாடு வளர்த்து அனுபவம் இல்லையா?
மாடுல அணுகு தான்.
அனுபவம் தான் இருக்கு. மாடெல்லாம் கொடுத்தாச்சு, இப்ப மறுபடியும் வேணும், வீட்டு பாலுக்கு வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
மாடு பால் கறக்காலும் தெரியும் எல்லாமே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனந்த
சரி, எந்த ஊர் போகணும்னு சொன்னீங்க?
புதூர்.
புதூர். இந்த மாடு பிடிக்க காரணம் என்னங்க? இந்த மாடு பிடிக்க காரணம் என்ன சொல்லுங்க?
இந்த கலர் பிடிக்கும் எனக்கு.
இந்த கலர் தான் உங்களுக்கு பிடிக்கிறா?
நல்லா இருக்கேன்.
ஆளை பார்க்கவே முடியலையே.
என்ன பார்த்தாச்சுலா?
பார்த்தாச்சு. ஒரு கண்ணு மாடு, நல்லா கிடாரி கண்ணெல்லாம் கொண்டு வந்துருக்கீங்க உங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா
சரி, மாடு கொம்பு தான் கொஞ்சம் நீளமா இருக்கு.
ஆமா. அது ஆமா.
ஜெர்சி கிராஸ் ஆன மாடு. கறவை எவ்வளவு இருக்கு என்ன அதுங்கய்யா?
கறவை நவா லிட்டர் இருக்குன்னு சொல்றேன் ஐயா.
நவ்வாலு லிட்டருக்கு சொல்லியிருக்காவ.
ஆமா,
நம்ம ஒரு ஆறு நம்ம கணிச்சிட வேண்டியதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளவுதான், ஆறு கணிச்சிட வேண்டியதானே.
ஆமா, விலை நாற்பது ரூபா சொல்லுது.
விலையில எவ்வளவு சொல்லுதியா? நாற்பது ரூபா சொல்லி எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
ஒரு முப்பத்தி மூணு ரூபா கை கம்மி தான் கொடுத்துருவோம்.
முப்பத்தி மூணா விட்டுற வேண்டியதான். நம்ம எந்த ஊர் வியாபாரி?
ஆமா, ஆலங்குளம் ஐயா.
ஆலங்குளம் வியாபாரி. சரி ஓகே, நல்ல மாடு தான். நல்ல குணமா நல்லா இருக்கு அப்படிதானே?
நல்ல வீடு தான்.
சாதுவான மாடு.
Super super.
வணக்கம்ண்ணே.
ஒரு கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
கண்ணு காலங்கண்ணு மாதிரி இருக்கு. காலங்கண்ணு தானே?
காளாங்கண்ணு காளாங்கண்ணே காளாங்கண்ணு க கருத்தப்பூர் காளாங்கண்ணு.
காலங்கண்ணு. ஒரு செம்புத்து மாடு, கருத்த போரு காலங்கண்ணு, செம்புத்து மாடுல ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
மாடு ரெண்டாயிரத்து மாடுண்ணே.
மாடு ரெண்டாயிரத்து மாடு.
ஆ பல்லு தான் சேருதுண்ணே.
பல்லு இப்பதான் சேருது.
ஆமாம்
ரொம்ப கொஞ்சம் லைட்டா இது பண்ணிருக்காங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
சீவி இருக்காங்க, ஓ சுரண்டி இருக்காங்க.
சுரண்டிருக்காங்க. ஆ சுரண்டிருக்காங்க.
ஓகே, மாடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஏன்னா மாடு ரெண்டு மாதம் இருக்கும்ண்ணே.
கண்ணை பார்த்தா ரெண்டு மாசம் இருக்கும். கண்ணு குட்டி கொஞ்சம் உடசலா இருக்கு. அது ஒண்ணும் பிரச்சனை இல்லையா?
ஆமாம், உடனே தான் இருக்கும். ஆ பிரச்சனை இல்லை, அதை பற்றி பிரச்சனை கிடையாது.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
ஆமாம், கறவை அஞ்சு நாள் ஒன்பது லிட்டர் சொல்லியிருக்காருண்ணே.
கறவை எவ்வளவு வரும்னு நினைக்கிறீங்கண்ணே? ஒன்பது லிட்டர் பால் சொல்லியிருக்காவ. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்குண்ணே?
ஆமாம், ஆனால் கணிப்பு பால் இருக்கும்ண்ணே, ஆனால் சாப்பாடை பொறுத்து இருக்குண்ணே.
சாப்பாடை பொறுத்து இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரட்டை மடி அப்படிதானே? மடியே தெரியாது அந்த மாடு. சரி ஓகே, சரட்டை மடி மாடு எவ்வளவு விலை சொன்னாவனே?
ஏன்னா விலை வந்து முப்பத்தஞ்சு ரூபா விலை சொன்னாங்கண்ணே.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
சொன்னாங்க.
பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சு நீங்க?
நான் இருபத்தெட்டு ரூபாய் கேட்டோம்ண்ணே.
இருபத்தெட்டு. ஃபர்ஸ்ட் கேள்வி இருபத்தெட்டு, இருபத்தெட்டு ரூபாய் கேட்டிய.
ஃபர்ஸ்ட் காலி இருபத்தெட்டு. ஆமாம்,
சரி, அவங்க அதோட கொஞ்சமா குறைச்சி முப்பத்தொன்னு முடிச்சிருக்கிய.
கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி. ஆமாம், முப்பத்தஞ்சு கிலோ கேட்கவே கூடாது அதுக்கப்புறம் முப்பத்தொன்னு முடிச்சாச்சு.
ஆ முப்பத்தொன்னு முடிச்சாச்சு.
ஆமா ஆமா,
சரி, நம்ம அந்த மாடை வாங்கிட்டு போறோம். நம்ம கரெக்டா எத்தனை வருஷம் அந்த மாடை வச்சுக்கிடலாம்?
இது இன்னும் ஒரு மூணு இத்து வச்சுக்கலாம்ண்ணே.
மூணு ஈத்து வச்சுக்கிடலாம். சரி, ஓகே.
வச்சுக்கலாம்.
இந்த மாட்டுல தூரி பாத்தீங்களா?
சூரிய விர தண்டி இருக்கு, நல்லா இருக்கு.
வேற தண்ணி இருக்கு. சரி, மிஷின் கறியா கை கறவையா?
கை கறவைண்ணே, கை கறவை.
கை கறவை. கை கறவைனால தூரி பார்க்கணும்.
ஆமா, சொல்லி பார்த்துட்டோம்ண்ணே.
சுழிலாம் பாத்தீங்களா பாக்கலையா? சுழி பாத்துட்டிய.
ஆமா, சொல்லி வந்து அதாவது குறுக்குல ஒண்ணு, நெத்தியில ஒண்ணு, வேற எங்கேயும் கிடக்கப்படாது, விலையை கிடக்கப்படாது.
என்ன சுழி இருக்க கூடாது, என்ன சுழி இருக்கலாம்? ஆ நெத்தியில ஒண்ணு, வேலையே வேற எங்கேயும் இருக்க கூடாது.
ஆமா,
சரி, ஓகே. நல்ல மாடுதான். இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா என்ன? என்ன இளஞ்சனா இருக்காது.
இளைஞனம் கிடையாதுண்ணே. கண்ணுட்டி சின்ன கண்ணுட்டி இல்ல.
கண்ணுட்டி சின்ன கண்ணுட்டி தானே.
ஆமா, வீட்டுல ஆறு மாடு கிடக்குனது, ஏழு மாடாச்சு.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கிய? ஏழாவது மாடு.
ஆமா,
என்ன கலர் மாடு எப்போதுமே வாங்குவீங்க?
மாடு எனக்கு கரிஞ்சோலா பிடிக்கும்ண்ணே, செவ்வா பிடிக்கும்.
கருஞ்சவளை தான் பிடிக்கும். செவலை ராசி இந்த மாதிரி தான் ராசி ஆகாது.
கருப்புல மட்டும் வாங்க மாட்டோம்ண்ணே. ஆமா, நமக்கு வந்து சுத்த கருப்பு ஆகாது, சுத்த வெள்ளையும் ஆகாது, கரும்பூரம் ஆகாது.
ம் சரி, கரும்போர் ஆகாது.
மற்ற செவலா பிள்ளை கருமையில அது பிடிக்கும்.
ம் அது பிடிக்கும்.
ஆமா, ஒரு லிட்டர் பால் முப்பத்தஞ்சு ரூபாண்ணே.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவு நம்ம ஏரியால? முப்பத்தஞ்சு ரூபா.
ஆமா, நேரடியாக பால்காரன்ட்ட கறந்து விடுவேன்.
நேரடியா ஊத்து, நேரடியா குடிக்கலாம், கறந்து குடுக்கீங்க.
ஆமா.
சரி, ஓகே. என்ன ரெண்டு கண்ணு எத்தனை மாசம் கண்ணா இருக்கும்னா என்ன ஏதுன்னா?
ரெண்டு கன்று ரெண்டு ஒரு வருஷம் கன்று அது.
ஒரு வருஷம் கண்ணா இருக்கும். கொஞ்சம் நாடு கொஞ்சம் கிராஸான கண்ணு அப்படிதானே?
ஆமாம்.
ரெண்டும் கொஞ்சம் பியூர் கிடையாது. சரி, விலை என்ன விலைத்தினா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
விலை வந்து இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
ஆமா, பதி பதினாறு ரூபா.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா? ஆ பதினாறு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
பதினாறு ரூபா பதினாறு ரூபாய்க்கு
கண்ணுட்டி வாங்கினா நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்குண்ணே?
கண்ணு கூட அது பொட்டை கண்டு மாடு, கச்சப் மாடு, ஒரிஜினல் ஜாதி.
சரி, தாய்மாடு பால் நல்லா கறந்த மாடு எவ்வளவு நல்லா பருவத்துல வரும்?
பால் அதிகமாக அதிகமாக பால் கொடுக்கும். பால் நல்லா கறவை கொடுக்கும். பருவத்தில் எங்களுக்கு ஒரு ஒரு வருஷம்
ஒரு வருஷத்துல வந்துரும். நம்ம மாடை வாங்குறத விட இது கொஞ்சம் கம்மி ரேட், அதனால இதை வாங்கி அதனால இதை வாங்கி வளர்க்கீங்க.
கம்மி ரேட்டு, கம்மி சீப்பான ரேட்டு. ஆமாம், வாங்கி.